2026 தேர்தலின் கருத்து கணிப்பா? நம்ம எவ்வளவு இருக்கும்? என்ன 2 டிஜிட்டா இருக்கும்?
தலைவரே,
வாயா, எப்படி இருக்க பரமசிவம்?
நியூ இயர் வருது, ஒரு வாழ்த்து சொல்ல ஒரு அறிக்கை விடல, எதுவும் பண்ண வந்து கதை படிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
ஐயோ, நான் கதெல்லாம் ஒன்றும் படிக்கல. இன்னொரு விஷயம், இந்த ஆங்கில புத்தாண்டுக்கெல்லாம் நான் வந்து வாழ்த்து சொல்ல மாட்டேன்.
சொல்லுங்க.
ஏன்னா இது தமிழுக்கு விரோதமான மொழியா இருக்கு. அதெல்லாம் பண்ண மாட்டேன், பேசாம போ.
தலைவரே, இப்படிலாம் சொன்னா உங்களுக்கு ஓட்டு வராது, நம்ம ஆட்சி அமைக்க முடியாது. யங்ஸ்டர்ஸை கவர் பண்ணோம். சும்மாவே எல்லா யங்ஸ்டர்ஸும் அனில் கட்சிக்கு போய் தாவிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் நம்ம எப்படி கவர் பண்ணி ஓட்டு வாங்கி ஆட்சி அமைக்கிறது?
யங்ஸ்டர்ஸை வரணுமா?
ஆமா,
சரி, நான் வேணா நானும் சின்னவரும் சேர்ந்து நின்று ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணி ஒரு விளம்பரம் பண்ணுவோம்.
அதெல்லாம் வேணாம் தலைவரே. நான் ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி வச்சிருக்கேன்.
ஓ, துண்டு சீட் ரெடி பண்ணிட்டியா?
ஆமா, ஆனா அதுல நீங்க ஒன்றும் பண்ண வேணாம். ஏன்னா என் ஸ்கிரிப்ட்ல வந்து நீங்க டைவ் அடிக்கணும், பல்ட்டி அடிக்கணும், குட்டிக்கரணம் போடணும், வண்டி ஓட்டணும், டான்ஸ் ஆடணும், அதெல்லாம் உங்களுக்கு சரிப்பட்டு வராது. நீங்க சும்மா இருங்க. நான் ஏஐல கொடுத்து கிரியேட்டிவா ஏதாவது பண்ணி அட்ராக்ட் பண்ணிடுறேன்.
எது ஏயா?
ஆமா தலைவரே, இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்.
ஓ, ஆக நான் சும்மா இருந்தா போதும்.
ஆமா தலைவரே, இப்ப எப்படி இருக்கீங்களோ அப்படியே இருங்க, நீங்க எதுவும் பண்ண வேணாம்.
ம்
நம்ம பண்ண அந்த 4 திட்டத்தை மட்டும் ரிப்பீட்டடா போட்டு ஓட்டை வாங்கிரும்.
ம்
என்ன சொல்றீங்க?
சரி, போய் ரெடி பண்ணு, போ போ பண்ணு.
வரேன் தலைவரே.
2026 ஜெயிக்குவீங்க. நம்மளே டபுள் டிஜிட்ல இருக்கோம், எப்படியா ட்ரிபிள் டிஜிட்டா மாத்தணும். நான் தீட்டும் திட்டம் பாருங்கள், நிகரேதும் கூறுங்கள். நீ பேசவே நான் பாடவே நான் தான் திராவிட நாயகன்.
தலைவரே, 2021ல இந்நேரம் வாக்குறுதி எல்லாம் அறிவிச்சாச்சு. இப்ப நியூ இயரும் பிறந்துருச்சு, எலெக்ஷனும் வரப்போகுது. இன்னும் ஒரு வாக்குறுதி கூட அறிவிக்கல. இப்படின்னா நம்ம எப்படி ஜெயிக்கிறது?
ஓ, ஆக தம்பி, இதுக்கு முன்னாடி நான் கொடுத்த வாக்குறுதிகள்லாம் நிறைவேற்றியாச்சாப்பா?
ஐயோ, இது வேற கேக்குறேனே. தலைவரே, உண்மையை சொல்லட்டுமா பொய் சொல்லட்டுமா?
உண்மையை சொல்.
தலைவரே, உண்மையை சொன்னா கஷ்டப்படுவீங்க, அதனால நான் பொய்யே சொல்றேன். எல்லா வாக்குறுதியும் நிறைவேற்றுறீங்க தலைவரே.
இதுக்கு முன்னாடி நான் என்ன வாக்குறுதிகள் கொடுத்தேன்?
நீட் தேர்வு ரத்து பண்றேன்னு அறிவிச்சீங்க, ஒன்னும் பண்ணல.
தலைவரே, பசங்களுக்கெல்லாம் அந்த கல்வி கடன் ரத்து பண்றேன் நீங்க ஒன்னும் பண்ணல.
மாதம் ஒரு முறை மின் கட்டணம்னு சொன்னீங்க, அதுவும் இல்ல.
தலைவரே, பெட்ரோலுக்கு 5 ரூபா, டீசலுக்கு 4 ரூபா குறைக்கிறேன்னு குறைக்கலையா?
சிலிண்டருக்கு ரூபாய் 100 ரூபா மானியம் அறிவிச்சிங்க. அந்த சைடு போனாலே பெண்கள்லாம் விரட்டி வராங்க.
தலைவரே, போக்குவரத்து துறையில வேலை செய்யறவங்களுக்கு பழைய ஓய்வூதியம் கொடுக்குறேன்னு சொன்னீங்க, கொடுக்கவே இல்லை.
பகுதி நேர ஆசிரியர்கள்லாம் இந்த பர்மனன்ட் பண்றேன்னு சொன்னீங்க, இப்ப பார்த்தா போராட்டத்துல இறங்கி ஏன் தலைவரை ஒன்றும் சொல்றதுக்கு இல்ல.
தலைவரே, சொத்து வரிலாம் ஏத்த மாட்டேன் நீங்க வருஷம் வருஷம் ஏத்திட்டு இருக்கீங்க, வருஷம் மக்கள் கஷ்டப்படுறாங்க.
போதும். 2026லயும் இதே வாக்குறுதிகளை அறிக்கை விட போறேன்.
தலைவரே, அப்பயாவது செய்வீங்களா?
நீங்க ரெண்டு பேரும் எத்தனை வருஷமா என் கூட இருக்கீங்க?
ரொம்ப வருஷமா இருக்கேன் தலைவரே, உங்க அப்பா காலத்துல இருந்து இருக்கேன்.
பல வருஷமா இருக்கும்.
ஏதாச்சும் பண்ணிருக்கேனா உங்களுக்கு?
ஒன்றும் பண்ணல,
அதேதான் மக்களுக்கும்.
உங்க அப்பாவும் ஒண்ணும் பண்ணல, நீ ஒண்ணும் பண்ண மாட்டற, போயா.
தெரிஞ்ச விஷயம் தானே.
மறக்காம சூரியன் சின்னத்துக்கு வாக்களிங்க.
டேய் அலக்கை நம்பர் 1,
சொல்லுங்க தலைவரே, என்ன விஷயம்? இதுக்கெல்லாம் ஒன்றும் குறை இல்லை. சொல்லுங்க.
இந்த வீடியோ பாரு.
பார்க்கவே நாராசமா இருக்கு தலைவரே.
என்னது?
சூப்பரா இருக்கு. தேட்டர்ல விட்டா 1000 கோடி வசூல் பண்ணிடும்.
இந்த வீடியோ எனக்காக ரெடி பண்ணி நம்ம டீம் ரெடி பண்ணது. இதை வந்து ப்ரொமோட் பண்ணியிருக்கானுங்க.
பாருங்களேன், யார் இதெல்லாம் பண்றது?
இதை வச்சு என்னைய பிராண்ட் பண்ணிட்டானுங்க. நான் ஒரு மக்கள் மனசுல ஒரு நீங்காத இடம் பிடிச்சி நிக்கிறேன்.
ம் ம்
ஆனா எனக்கு அடுத்து ஒரு வாரிசு வேணும்.
அதான் இருக்காங்கல்ல நிறையா.
நம்ம கட்சிக்கு ஒரு வாரிசு வேணும்.
ம் சரி சரி.
நம்ம சின்னவர் இருக்காருல்ல, அவரை வச்சு ஒண்ணு பண்ணணும்.
ம் இருக்காரு.
எங்க அவரு?
அவர் எங்க தலைவர் எங்க இருக்காரு? அவரு எங்க இருப்பாரு?
எங்கே இருப்பாரா? இங்கேயா இருப்பாரு?
அவரை ட்ரிபிள் என்ன பார்க்க போயிருக்காரு தலைவர்.
ட்ரிபிள் அண்ணா அப்படின்னா படம் பார்க்க போயிருக்கானா?
பாடம் தலைவரே.
சின்ன வயசுல அவங்க டிவிடி பிளேயர் வாங்கி கொடுத்தது தப்பா போச்சு.
உங்க பையன் உங்கள மாதிரி தானே இருப்பாரு.
சரி, நீ என்ன பண்ண, இதே மாதிரி வீடியோவை சின்னவருக்கு ரெடி பண்ணிட்டு கொண்டு வா.
ம் ம்
அதை வச்சுதான் அடுத்த முதலமைச்சர் ஆகிற திட்டத்தை வகுக்கணும். சரியா?
எது இந்த மாதிரியா?
ஆமா.
ம்.
சின்னவர் திரைத்துறையில் பயணம் ஆரம்பித்த தருணம்.
அகிலா அகிலா செடி பூ பூத்ததே, உன் நிழல் தேர்பட்டதே. Okay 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 okay.
சின்னவர் சூரியன் கட்சியில் நிர்வாகியாக சேர்ந்த தருணம்.
தலைவரே தலைவரே தலைவரே, எடுப்பா எடுப்பா தலைவரே.
சின்னவர் நேரடியாக மக்களை சந்தித்த தருணம். அடுத்ததாக சின்னவர் சட்டமன்ற உறுப்பினர் ஆன தருணம்.
சார் நீங்கள் பாருங்க, ஒன்னே சார் நீங்கள். ஓகே சார், இது உங்கள் கையெழுத்து மட்டும்.
விளையாட்டாக இருந்ததால் சின்னவர் அடுத்து விளையாட்டுத்துறை அமைச்சரான தருணம். அவருக்கு கொடுத்த வேலையை சிறப்பாக செய்ததால் அடுத்து துணை முதலமைச்சர் ஆன தருணம்.
தலைவா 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 தலைவாவோட பாட்டு.
துணை முதலமைச்சர் ஆன பிறகு மக்களின் குறைகளை தீர்த்த தருணம். துணை முதலமைச்சர் ஆன பிறகு மக்களுக்காக குரல் கொடுத்த தருணம்.